திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த மே மாதத்தில் மணிப்பூரில் மிகப்பெரிய வன்முறை வெடித்து 5036 வழக்குகள் அது நிமித்தமாக பதிவு செய்யப்பட்டு 11,000க்கும் அதிகமான பேர் வழக்குகளில் விசாரிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது மீண்டும் அந்த பகுதியிலே வன்முறை வெடித்திருக்கிறது. இம்பாலில் ட்ரோன்களை வைத்து குண்டுகளை வீசி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இது நிமித்தமாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் தங்களுடைய போராட்டத்தில் இறங்கினபடியினாலே அது நிமித்தம் மணிப்பூரில் மிகப்பெரிய வன்முறை கலவரம் மீண்டும் வெடித்திருக்கிறது. ஏற்கனவே பல நூற்றுக்கணக்கான பேர் கடந்த வன்முறையில் உயிரிழந்திருந்த சூழ்நிலையில் தற்போது வரையிலும் அது முடிவுக்கு வராத நிலையில் மீண்டும் இப்படிப்பட்ட ஒரு வன்முறை வெடித்திருப்பது என்பது வேதனையான ஒரு காரியம். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மணிப்பூரிலே மீண்டும் ஒரு அமைதியான சூழல் உண்டாக கர்த்தர் நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். இதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் இம்பாலில் ட்ரோன்களை பயன்படுத்தி குண்டுகள் வீசப்பட்டிருந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது அடுத்தடுத்த தாக்குதல்களை தீவிரமடைந்துள்ளது. மணிப்பூர் மட்டுமல்லாது நாடு முழுவதும் கவலையை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த சூழ்நிலை. இப்படியான சூழலில் மணிப்பூர் வன்முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மணிப்பூரில் மீண்டும் அமைதி திரும்ப வேண்டும் என்று மாணவர் அமைப்பினர் தலைநகர் இம்பால் சாலையில் நீண்ட பேரணி ஒன்றை நடத்தினர். விமான நிலைய சாலை அருகே நடந்த இந்த பேரணி நடைபெற்று வந்தபோது திடீரென அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த CRPF வீரர்களும் மாணவர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக தெரிகிறது. இந்த மோதலில் மாணவர்கள் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் இம்பாலில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக இதை குறித்த செய்தி ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்தது. ஊரடங்கும் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் அடுத்த 5 நாட்களுக்கு மணிப்பூரில் இணைய சேவை துண்டிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 5 நாட்களுக்கு மணிப்பூரில் இணைய சேவை துண்டிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கு 2 நாட்களுக்கு பள்ளிகளும் கல்லூரிகளும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. மணிப்பூரில் மீண்டும் அமைதி திரும்ப கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
மணிப்பூரிலே அதிகரித்து வருகிற வன்முறை கலவரங்கள் முற்றிலும் நிறுத்தப்பட்டு நல்ல ஒரு அமைதியான சூழலை நீங்க ஏற்படுத்தி கொடுக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, ஏற்கனவே கடந்த மே மாதத்திலே மிகப்பெரிய வன்முறை வெடித்து ஆண்டவரே பல நூற்றுக்கணக்கான பேர் உயிரிழந்த சூழ்நிலையிலே தற்போது மீண்டும் இம்பாலில் ஆண்டவரே நடத்தப்பட்டிருக்கிற ட்ரோன் தாக்குதலினாலே மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள் ஆண்டவரே. இது நிமித்தம் தொடர்ந்து வன்முறையோ கலவரங்களோ உயிரிழப்புகளோ நேரிடாதபடி வன்முறையை மணிப்பூரில் தூண்டுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள் மனுஷிக கிரியைகள் அழிக்கப்படுவதாக நல்ல ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்தி மாணவருடைய போராட்டம் முடிவுக்கு வர ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.